அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்களை வாழ்த்துகிறேன். மத்தேயு 12:43 முதல் 45 வரைக்கும் நாம் பார்க்கும்போது, ஒரு மனிதனுக்குள் அசுத்தாவி குடியிருக்கும் போது, அது இயேசுவின் நாமத்தில் துரத்தப்படும் போது, அந்த ஆவி வறண்ட இடங்களில் சுற்றி திரிந்து விட்டு திரும்ப வரும்போது அந்த வீடு வெறுமையாக பெருக்கி ஜோடிக்கப்பட்டதாக இருக்க கண்டால் அது என்ன செய்யுமா? 45ஆம் வசனம், திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு 7 ஆவிகளை தன்னோடே கூட்டிக் கொண்டு வந்து உட்புகுந்து அங்கே குடியிருக்கும். அப்பொழுது அந்த மனுஷனுடைய முன்னிலைமையிலும் பின்னிலைமை அதிக கேடுள்ளதாயிருக்கும். அப்படியே இந்த பொல்லாத சந்ததியாருக்கும் சம்பவிக்கும் என்று இயேசு சொன்னார். இப்போ ஒரு மனிதனை விட்டு அசுத்த ஆவி துரத்தப்பட்ட பிறகு அவன் தன்னுடைய உள்ளத்திலே கிறிஸ்துவினால் நிரப்பப்பட்டால் அவன் காப்பாற்றப்படுவான். இல்லை அதை அப்படியே விட்டுட்டான் அப்படின்னா, அந்த பாதுகாப்புக்குள் வரல அப்படின்னா, அந்த உள்ளம் அப்படியே வெறுமையா இருக்கும் என்றால், ஒருவேளை பெருக்கி ஜோடிக்கப்பட்டு இருக்கும் என்றால், துரத்தப்பட்ட அந்த பிசாசு தனக்கு சப்போர்ட்டாக 7 பிசாசுகளை கூட்டி கொண்டு வந்து உட்புகுந்து உள்ளே குடியிருக்கும். ஆமேன். அப்பொழுது அந்த மனிதனுடைய நிலைமை மிகவும் கேடுள்ளதாயிருக்கும். ஒருவேளை இன்றைக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் விடுதலை பெறுகிறோம். விடுதலை பெறும்போது அந்த விடுதலையில் நாம் நிலைத்திருக்க வேண்டும். நமக்கு சரீர சுகம் தேவை, நமக்கு எல்லா பிரச்சனைகளிலிருந்து ஒரு விடுதலை தேவை, கடன் பாரத்தில் இருக்கிறவர்களுக்கு அதிலிருந்து ஒரு விடுதலை தேவை. அப்போ நம்ம அதில் நிலைத்திருக்கும் போது, அந்த நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ளும் போது, அதிலே நிலைத்திருக்கும் போது, ஆண்டவருடைய பாதத்திலே நம்மை அர்ப்பணிக்கும் போது ஆண்டவர் நம்மை பாதுகாத்து கொள்ளுவார். இல்லைன்னு வைங்களேன், ஆண்டவரை விட்டு தூரம் போயிட்டோம்னா சிலர் என்ன செய்வாங்கன்னா, விடுதலை கிடைக்கிற வரைக்கும் ஆண்டவரை பற்றி பிடிப்பாங்க. விடுதலை கிடைத்த பிறகு ஆண்டவர் அப்படியே விட்டுருவாங்க. ஆனா அவங்களுடைய முன்னிலைமையிலும் அவங்களுடைய பின்னிலைமை மிக கேடுள்ளதா இருக்கும். பிரியமானவர்களே, ஒருவேளை உங்க யாருடைய வாழ்க்கையிலேயாயிலும் இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கலாம். பிசாசினுடைய தாக்குதல்கள் ஒருவேளை வெளியிருந்தும் தாக்கலாம், உள்ளிருந்தும் தாக்கலாம். பல காரியங்கள்ல தாக்குதல்கள் காணப்படலாம். நம்முடைய தொழிலை நஷ்டப்படுத்தலாம், நம்முடைய பிள்ளைகளுடைய படிப்பை நஷ்டப்படுத்தலாம். ஒருவேளை எல்லா காரியங்களையும் குடும்பத்தையே நஷ்டப்படுத்தி கொண்டிருக்கலாம் பிசாசு. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் பற்பல விதமான போராட்டங்களில் நாம் மேற்கொள்ள முடியாமல் காணப்படும் போது ஆண்டவரை நோக்கி நம்ம கூப்பிடுறோம். ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுக்கிறார். அந்த பிசாசின் கிரியைகள் வெளியேறுகிறது. ஆனால் அதில் தொடர்ந்து நிலைத்திருக்கும் போதுதான் நம்முடைய வீட்டை விட்டு விலகி போன காரியங்களை, நாம் நம்முடைய வாழ்க்கையை விட்டு விலக்கின காரியங்களை கர்த்தருடைய சமூகத்திலே விடுதலைக்காக கதறி அந்த காரியங்களை விட்டு நாம் அதை அப்புறப்படுத்தின காரியங்களிலே திரும்ப சிக்குண்டு திரும்ப சிக்கப்பட்டால் நம்முடைய முன்னிலைமையை காட்டிலும் பின்னிலைமை அதிக கேடுள்ளதாயிருக்கும். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கைக்குள்ளே திரும்ப அந்த பிசாசு வர முடியாத அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை இயேசுவோடு ஒன்றி இருக்கும்போது, கிறிஸ்துவோடு நாம் நிலைத்திருக்கும் போது, கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் நிலைத்திருக்கும் போதுதான் அந்த விட்டு போன காரியங்கள் திரும்ப நமக்குள் வராமல் காணப்படும். அப்பொழுதுதான் நம்முடைய பின்னிலைமையும் ஆசீர்வாதமாயிருக்கும். இல்லை அப்படின்னா நம்முடைய பின்னிலைமை அதிக கேடுள்ளதாயிருக்கும். நம்முடைய வாழ்க்கையிலே வருகிற தடுமாற்றங்கள், நாம் ஆண்டவருடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்த காரியங்கள் திரும்ப நாம் அதை பிடித்து கொள்ளும் போது ஒரு பெரிய கேடான நிலைக்கு நாம் தள்ளப்படுவோம். ஆமேன். இன்றைக்கு நம்ம ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்த வேண்டும். மறுபடி மறுபடி இந்த பாவங்களிலே நான் சிக்கி கொண்டு இருக்கிறேனே ஆண்டவரே, எனக்கு ஒரு முற்றிலுமான ஒரு விடுதலை தாரும் என்று சொல்லி நீங்கள் கேட்டு அதிலிருந்து வெளியே வந்துருங்க. இல்லைன்னா உங்களுடைய பின்னிலைமை மிக கேடுள்ளதாயிருக்கும். ஆகவே ஆண்டவருடைய சமூகத்தில் இன்றைக்கு ஒப்பு கொடுங்க, உங்க வாழ்க்கையை அர்ப்பணிங்க. ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இன்றைக்கு எத்தனையோ பேர் ஆண்டவரே நீர் கொடுத்த விடுதலையை பெற்று அதை ஆண்டவரே அப்படியே விட்டு விட்டு தன் திரும்ப பழைய பழைய பாவங்களுக்குள்ளாக பழைய காரியங்களுக்குள்ளாக போயிருப்பார்களானால் அப்படிப்பட்ட ஜனங்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் போது ஆண்டவரே தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி இன்றைக்கு யார் யார் கூப்பிடுகிறார்களோ அவர்களை கர்த்தர் ஆசீர்வதித்து அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்து அவர்களுடைய முன்னிலைமை பார்க்கிலும் பின்னிலைமை கேடாகி விடாதபடி எல்லா சத்துருவின் கிரியைகளுக்கும் உம்முடைய பிள்ளைகளை விலக்கி விடுவிக்கும்படி ஜெபிக்கிறேன் அப்பா. இன்றைக்கு யார் யார் எந்தெந்த காரியங்களிலே சிக்குண்டு ஆண்டவரே திரும்பவுமாய் தங்களுடைய வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தேவன் அற்புதம் செய்வீராக. ஆண்டவரே, அவர்களுடைய பின்னிலைமை ஆசீர்வாதமாயிருக்கணும்ப்பா. அவர்களுடைய பின் வாழ்க்கை ஆசீர்வாதமாயிருக்கணும், அநேகருக்கு ஆசீர்வாதமாயிருக்கணும். நீங்க அப்படி மாற்றுகிறதற்காக உம்மை துதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதங்களை ஒருவேளை நீங்கள் இஷ்டம் போல வாழ்ந்து அவைகளை வீணடித்திருந்தால், ஒருவேளை கொடுத்த தொழிலே சரியானபடி நடத்த முடியாமல் அவைகளிலே சில தவறுகளை செய்து ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்திருந்தால் இன்றைக்கு நீங்க அறிக்கையிடுங்க. கர்த்தர் உங்களுடைய பின்னிலைமையை ஆசீர்வதிப்பார். God bless you.